நடிகர் விஷாலுக்கு என்ன ஆச்சு? நேற்றைய தினம் வந்து மதகஜராஜா படத்தினுடைய ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து சென்னை லீலா பேலஸ் ஹோட்டலில் நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து விஷால் வந்திருந்தாரு. வேஷ்டி சட்டையில் வந்திருந்தாரு. வந்த உடனே வந்து எப்போதுமே பழைய ஆக்டிவாக இருக்கிற ஒரு விஷாலை பார்க்கவே முடியல. ரொம்ப சோர்வாக இருந்தார். சம்மந்தமே இல்லாமல் ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடி வந்து அவருக்கு ஃபிட்டே ஆகலை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோடாப்பட்டி கண்ணாடி மாதிரியான ஒரு கண்ணாடி இருந்தது. அது ஒரு லுக்கே ரொம்ப குறைவாக எடை போடுற மாதிரி இருந்தது. ஹேரும் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு மொட்டை அடித்து ஷார்ட் ஹேராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பித்தோன்னு நடுங்க ஆரம்பிச்சது கையெல்லாம். அவரால் ஸ்டெடியாக நின்று பேசவே முடியல. உடனே தொகுப்பாளினி திவ்யதர்ஷினி என்ன பண்ணாங்க, சாதுரியமாக அந்த நிகழ்ச்சியை ஹேண்டில் பண்ணி டக்குன்னு ஒரு ஸ்டோவா கொண்டு வந்து போட சொல்லி ஸ்டேஜில் உட்கார வச்சுட்டாங்க. உடனே கூடவே வந்து படத்தினுடைய இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனியையும் டைரக்டர் சுந்தர் சியும் மேலே கூப்பிட்டு மூணு பேருமா பழைய நினைவுகள்லாம் பற்றி பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மதகஜராஜா படம் அப்படிங்கிறது ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம். அப்போ வந்து விஷால் பீக்கில் இருந்த டைம், சந்தானம் வந்து காமெடியில் உச்சத்தில் இருந்த டைம். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து சுந்தர் சி டைரக்ட் பண்ண ஒரு படம். அதுக்கு வந்து விஜய் ஆண்டனி மியூசிக் ஸ்கோர் பண்ணியிருந்தார். அவர் அப்போ வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தார். படத்தில் நடிக்கல ஆரம்பிக்கல. ஸோ இந்த படம் வந்து அப்போவே ஆல்பம் ஹிட்டு, அந்த அளவுக்கு பயங்கரமாக பேசப்பட்ட மதகஜராஜா படம். ஸோ இந்த ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. அப்போ வந்து தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் இந்த படம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. 12 வருஷம் கழித்து தூசி தட்டி இப்போ இந்த படம் பொங்கலுக்கு ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆனாலும் இப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷான ஒரு கண்டென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இது. எவர் கிரீன் காமெடி படம். எப்படி வந்து நம்ம கலகலப்பில் வந்து சந்தானத்தோட ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடி பார்த்தோமோ, தீயா வேலை செய்யணும் குமார் அந்த படத்தில் எப்படி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடியை பார்த்தோமோ அதையும் தாண்டி இதில் இருக்கும் அப்படிங்கிறார் சுந்தர் சி. ஏன்னா கலகலப்பு படத்துக்கு 7 நாள் தான் கால் ஷீட்டு, தீயா வேலை செய்யணும் குமாருக்கு 10 நாள் தான் கால் ஷீட்டு. ஆனால் அதுவே அவ்வளோ காமெடியில் இருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஹீரோவோட த்ரூ அவுட் காமெடி ஒரு 30 டேஸ் கால் ஷீட்டில் ஒர்க் பண்ணி கொடுத்தாராம். அப்படின்னா எவ்வளவு காமெடி இருக்குன்னு பார்த்துங்க. சந்தானத்தை நம்ம சமீப காலத்தில் ரொம்ப மிஸ் பண்ணோம் காமெடியை. இதில் வந்து அந்த பழைய சந்தானத்தை எனர்ஜியாக பார்க்கலாம். அதே போல் துடிப்பான ஒரு இளம் ஹீரோவாக விஷால் இருக்கார் படத்தில். ஸோ பழைய விஷாலை இதில் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா heroine Varalakshmi and Anjali. So luckily வந்து ரெண்டு பேருமே இப்போவும் ஹீரோயினாக லைம்லைட்டில் இருக்காங்க. கேம் சேஞ்சர்லேயும் அஞ்சலி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வரலட்சுமியோட படம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினாக இருக்கிறது இன்னும் படத்துக்கு ப்ளஸ்ஸு. விஜய் ஆண்டனி ஹீரோ நடித்தாலும் அவர் மியூசிக் டைரக்டராக உச்சத்தை தொட்டுட்டு இருந்தார். அப்போ அவர் இப்போவும் ஹீரோ கம் மியூசிக் டைரக்டராக இருக்கார். ஸோ அதனால் இந்த படம் 12 வருஷம் கழித்து வந்தால் கூட ஒரு பழைய படம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை ஏற்படுத்தாது. இதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் விஷால் நித்தியே அப்படி இருந்தார் அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா விஷாலோட துடிப்பான நடிப்பை பார்த்துருக்கோம். அதுவும் சண்டைக்கோழி படத்தில் அவர் பண்ண அந்த பர்ஃபார்மன்ஸ் இன்னமும் கண்ணில் நிற்கிது. எத்தனை தடவை டிவியில் போட்டாலும் சண்டைக்கோழி படத்தை விரும்பி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மருது படமாகட்டும் அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கப்புறம் திமிரு படம், மதுரை காரணம் வெளுத்து எடுத்திருப்பாரு. அந்த மாதிரியான விஷாலை பார்த்துட்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நடிகர் சங்கம் மீண்டும் அவர் வந்து பொதுச் செயலாளர் இருந்தால் கூட அங்கேயும் பெருசாக ஆக்டிவிட்டியில் கலந்துக்கல. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஹரியோட நடித்த படம் ரத்னம், அந்த படத்தில் வந்து ரிலீஸ் ஆனாலும் வந்து பழைய மாதிரியான ஒரு வசூலையோ இல்லை பெருசாக ஏற்படுத்தி கொடுக்கல. ஸோ மார்க் ஆண்டனி படம் ஒரு 100 கோடி கிளப்பில் போச்சு, ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது விஷாலுக்கு. அதற்கு அடுத்து வந்த ரத்னம் படம் ஒரு பெரிய வசூல் ரீதியாக பெருசாக பேசப்படலை, விமர்சன ரீதியாகவும் பெருசாக பேசப்படலை. அது கொஞ்சம் லாஸாக இருந்தாலும் மீண்டும் அடுத்த படத்தை பண்ணிடலாம், துப்பறிவாளன் 2 வந்து தானே டைரக்ட் பண்ணி நடிக்க போகிறேன்னு சொல்லி கிளம்பி லண்டனுக்கு போய் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்தார். ஷூட்டிங்கும் கிளம்பி போனார். என்ன ஆச்சுன்னு தெரில, உடலுக்கு அவருக்கு ஏதோ பிரச்சனை ஆகி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நேற்று வந்து அவங்க பதிவு பண்ண விஷயம் வந்து ஹெவி ஃபீவர், ஸோ ஃபீவர்னால கொஞ்சம் ஷிவரிங்காக இருக்குது அவருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதுவே உண்மையாக இருந்தாலும் இவ்வளவு உடல் ரீதியாக பாதிக்கப்படுறதுக்கான காரணம் ஓவராக வந்து அவர் எக்ஸசைஸ் பண்ணதாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சார், அதனால ரொம்ப வெயிட் லாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிளிங் ரொம்ப நிறைய பண்ண ஆரம்பிச்சார். ஆர்யாவோட சேர்ந்து நிறைய சைக்கிளிங் பண்ண ஆரம்பிச்சார். அதனால அவரோட வெயிட் லாஸ் ஹெவியாக இருந்தது அப்படின்னாங்க. அந்த முகமெல்லாமே மாறிடுச்சு. ஸோ ஒரு இன்னும் திருமணம் ஆகலை, கிட்டத்தட்ட 37 வயசு கடந்த ஒரு மனிதர், 40 வயசுக்கு மேலே ஆச்சு, ஆனால் இன்னும் திருமணம் பண்ணிக்கல. அதனால வந்து ஒரு முதிர் ஃபேஸாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் விஷால் வந்து இவ்வளவு எனர்ஜியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஏன் இப்படி மாறினார் அப்படிங்கிறது நேற்று விழாவில் பல பேரால் முணுமுணுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுலேருந்து மீண்டு பழைய விஷாலா, பழைய மருதுவா, பழைய திமிரு விஷாலா களத்தில் இறங்கணும் விஷால் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஸோ இந்த காரணத்தினால தான் அவரோட துப்பறிவாளன் 2 படம் கூட போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டு திரும்பி வந்துட்டாங்க. அதுக்கு 2 ரீசன் சொன்னாங்க. ஒன்றும் ஃபினான்ஸ் வந்து பெரிய லெவலில் கிடைக்கல, அவர் அதனால ஷூட்டிங் போக முடியல அப்படின்னு சொன்னாலும் உண்மையான ரீசன் வந்து அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் ஒத்துழைக்கலை, இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். ஸோ பழைய அந்த வெயிட் லாஸ் ஆன விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து அவருக்குள்ளே இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அது ட்ரீட்மெண்ட்லேருந்து ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் கலந்துக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து அளவுக்கு அதிகமாக ஆல்கஹால் உடம்புல போனதுனால தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. இதே மாதிரி தான் விஜயகாந்துக்கும் பிரச்சனை இருந்தது. ரொம்ப கை நடுக்கமாக இருந்துச்சு, நின்றுக்க முடியல, பேச முடியல, நர்வ்ஸ் பிரச்சனை வந்தது. ஸோ கைத்தாங்கால தான் எல்லாரும் கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளே பார்த்தோம் விஜயகாந்தை. ஸோ அந்த மாதிரி தான் நேற்று அவருடைய உதவியாளர் ஹரி மேனேஜர் வந்து ரொம்ப கைத்தாங்கலாக மேடையிலேருந்து இறக்கி கூட்டிகிட்டு வந்தார். அப்படியெல்லாம் ஒரு நிலைமையில இருந்தது. ஸோ இது உண்மையா இல்லை அவருக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. இருந்தாலும் இது எல்லா பிரச்சனையிலிருந்தும் விஷால் மீண்டு வந்து மீண்டும் பழைய எனர்ஜிக் விஷாலா வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நடிகர் சங்கத்தில் நிறைய பிளான் வச்சுருக்காங்க. திருப்பவும் வந்து கட்டிடத்தை முடிக்க போகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ கட்டிட திறப்பு விழா இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து விஷால் வந்து முன்னே நிற்கணும். அதனால் கார்த்தி அண்ட் விஷால் பழைய மாதிரி நாசர் 3 பேரும் களத்தில் நிற்கணும் அப்படின்னா விஷால் பழைய விஷாலாக திரும்பி வரணும். அதற்கு வந்து ஒரு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயாராகணும். அதனால் மருத்துவர் ஆலோசனை பிரகாரம் விஷால் சீக்கிரமாக